ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது ஈரானுடைய IRGCக்கு. என்ன தகவல் வந்துச்சு அப்படிங்கிறதை அவங்க சொல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக அவர்களுடைய சயின்டிஸ்ட் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரகசிய இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த 12 நாள் போர் முடிஞ்சாலும் சரி, இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மோதல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்பப்போ வந்து இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா ஈரான் மேலே தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. மறைமுகமாக மொசாட்டை வச்சு நடத்துறதுனால பெருசாக வந்து நேரடியான சண்டைகள் இல்லாமல் இருக்கு. ஆனால் ஈரானுக்கு வந்து அப்பருந்தே வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா இன்னும் பிரச்சனை ஓஞ்ச பாடு கிடையாது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டு தலைவர்களை குறிவைக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் இஸ்ரேல் செயல்பட்டுட்டு இருக்காங்க. எப்போதுமே இந்த இஸ்ரேலாலையும் அமெரிக்காவாலையும் நேருக்கு நேர் சண்டை போடக்கூடிய தெம்பு இல்லவே இல்லை. எப்போ இவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் போதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்களாம் சண்டை போட்டிருக்காங்க. மற்றபடி இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டோடையும் வந்து இவங்க நேருக்கு நேர் மோதி ஜெயிச்சதே இல்லை. அமெரிக்கானா ஒரு பெரிய வல்லரசு நாடுன்னு நாம தான் நம்பிட்டு இருக்கணுமோ தவிர ஹவுதிஸ்ட்டு அவங்களால போட்டியே போட முடியாமல் விட்டுட்டு ஓடிட்டாங்க. இதில் வந்து இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா ஈரான்கிட்ட சண்டைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு 12 நாள்லேயே வந்து சமாதானம்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களால இப்போ யாரையுமே சமாளிக்க முடியாமல் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்க, மறைமுகமான சில வேலைகள்லாம் ஆப்ரேஷன்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட வந்து இந்த 12 நாள் போரில் 6 சயின்டிஸ்ட் அளவுக்குலாம் இவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அழிச்சிருந்தாங்க ரகசியமாக திட்டம் போட்டு. அதனால இந்த தடவை ஈரான் வந்து அவசர அவசரமாக நேற்று ஒரு தகவல் வந்திருக்கு அவங்களுக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, எல்லா சயின்டிஸ்டையுமே ஒரு சேஃபான பிளேஸுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு 2 காரணம் சொல்கிறாங்க. ஒன்றா மொசாட் வந்து ஏதோ ஒரு பிளானை போட்டாங்க, அதை இவங்களுக்கு வந்து காது கிடச்சிருச்சு, அதனால தான் இது பண்ணியிருக்காங்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுடைய அணு உற்பத்தி இருக்குது பாருங்க, அது ஒரு பெரிய லெவலை வந்து எட்டி இருக்குது. அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா வெளிப்படையாக அதை சொல்றதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட்டை என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கொண்டு போய் ஒரு சேஃபான இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சயின்டிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நாட்டுடைய பெரும் பொக்கிஷம். எல்லாருமே சயின்டிஸ்ட் ஆக முடியாது, எல்லாராலையுமே கண்டுபிடிப்பெல்லாம் வந்து செய்ய முடியாது. இறைவன் யாருக்கு அப்படி ஒரு திறமையை கொடுத்துருக்கானோ அவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஒரு நாட்டில் வந்து கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் சயின்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா விரலூட்டி என்ற அளவுக்கு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பொக்கிஷமான மக்களை தான் தொடர்ந்து போன தடவை ட்ரம்ப்புடைய ஆட்சியில கூட என்ன பண்ணியிருந்தாரு, ஈரான்ல சயின்டிஸ்ட்டை குறி வச்சு தாக்குனாங்க. இந்த தடவையுமே நெத்தன்யாகு அந்த வேலையை செய்யறதுக்கு முற்படுறனால தான் இப்போ அவசர அவசரமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தலைமறைவாக வந்து ரகசியமான இடத்துல வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயத்துல்லா கொமேனி அவர்களுடைய தலைமையில ஒரு டீம், ஸ்பெஷல் டீம் வந்து மேக் பண்ணாங்க. அந்த ஸ்பெஷல் டீமுக்கு தான் வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சி இந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு அவங்களே வெளியிடுவாங்க. ஆனால் அது இப்போ ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொல்லியிருப்போம், ரஷ்ய அதிபர் புட்டினை வந்து ட்ரம்ப் வந்து சந்திக்கிறாருன்ட்டு. சந்திச்செல்லாம் முடிச்சிட்டாங்க. ஏதாவது பேசுனாங்களான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே உக்ரைன் போகிற பற்றிலாம் பெருசாக பேசவே இல்லை.
அதனால இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல என்னவா இருக்காங்கன்னா அதிருப்தியாக இருக்கிறாங்க ட்ரம்ப் மேல. எப்படி நீங்க வந்து ரஷ்யாவுக்கு வந்து ரெட் கார்பெட்ல வந்து வரவேற்பீங்க, புட்டின் அவர்கள் வந்து உக்ரைன்ல இருக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தாக்கிட்டு இருக்காரு, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்கணும், சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்க சொன்னா நீங்க வந்து ரஷ்யாவை கூப்பிட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு போரை பத்தி எதையுமே பேசல, ஸ்ட்ரிக்டா எதுவுமே நீங்க என்ன பண்ணல, ரூல்ஸ் போடல, அவரு சொன்னதை நீங்க கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உக்ரைனுடைய சண்டை தொடரணும்னு நினைக்கிறீங்களா, உக்ரைன் வந்து ரஷ்யாட்ட சரணடையணும்னு நினைக்கிறீங்களா, இது ஒரு போதும் நடக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இதுதான் தொடர்ச்சியாக அங்கே நடந்துட்டு இருக்கு. ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு ஒரு பக்கம் காசா இஸ்ரேலையும் அவர் கண்ட்ரோலே பண்ண மாட்டாரு, இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யாவையும் கண்ட்ரோலே பண்ண மாட்டாரு. உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்குற மாதிரி சப்போர்ட் கொடுக்குற மாதிரி செஞ்சுக்கிட்டே தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ரஷ்யா வந்து அடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு பார்க்கறாருன்னு சொல்லும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜெலன்ஸ்கியை மறுபடியும் நாளைக்கு பேசுற கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா வந்து ரஷ்யாவையும் அதாவது புட்டினையும் ஜெலன்ஸ்கியும் ஒரே நேரத்தில் கூப்பிடாம ஃபர்ஸ்ட் புட்டினோட நேற்று பேசினாரு, இப்போ இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு வந்து ஜெலன்ஸ்கியோட வந்து பேச போறாரு. ஆனால் ஏற்கனவே ஜெலன்ஸ்கியோட இவங்க பேசி சண்டை சச்சரவானது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா போன தடவை அவங்க வந்து மீட் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேத்துக்கு நடுவில் கொஞ்சம் முட்டல் மோதலாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனால் இவரை பொறுத்தளவுக்கு உக்ரைனுடைய சண்டை நிறுத்துறதுக்கான ஐடியாவும் இல்லை, அதற்கான எந்த ஒரு வழியும் எடுத்துக்கலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. இவர் காசாக்கும் பண்ணுவார் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ட்ரம்ப்பை மட்டும் போர் விஷயத்துல நம்பக்கூடாது. அவங்களுக்கு ஆயுதம் சேல்ஸ் ஆகி அவங்களுடைய வளங்களை இவங்க வாங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு தான் போர் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு உக்ரைனுடைய வளங்கள் எல்லாம் கேட்குறாங்க. காசாவை பிடிக்கிறதுக்கு இஸ்ரேல்கிட்ட ஹெல்ப் பண்ணிட்டு காசாவே எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. இப்படிதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா அந்த இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கான ஒரு வழியை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா OIC மாநாடு கூட்டியிருக்காங்க. அந்த அரபு நாடுகள்லாம் சேர்ந்துட்டு ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்லதும் நடக்காது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, OIC மாநாடு கூடுவாங்க, எல்லா விஷயத்தையும் பற்றி பேசிட்டு கடைசியாக என்ன பண்ணிடுவாங்க, காசா விஷயத்தில் இஸ்ரேல் செய்கிறது தப்பு, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், அங்கே வந்து மக்கள் இறந்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் இறந்துட்டு இருக்காங்க, உணவை கொடுங்க, ட்ரக்கு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாயில மட்டும் பேசிட்டு அந்த OIC மாநாட்டை என்ன பண்ணியிருக்காங்க, முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. OIC மாநாடு மாதிரியான ஒரு மாநாட்டில் கூட வந்து காசாவுக்கான குரலை எழுப்பல, ஒரு ஆக்ரோஷமாக கூட பேசுறதில்ல. இவங்க சும்மா வந்து என்ன பண்ணுறாங்க, கண்டனம்னு தெரிவிச்சுட்டு போகிறாங்க. யாருக்கு வேணும் இந்த கண்டனம்? ஐநாவும் கண்டனம் தான் தெரிவிக்குது, OIC மாநாட்டிலையும் வந்து கண்டனம் தான் தெரிவிக்கிறாங்க, எல்லா நாடும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதை பார்க்குறவங்க பேசுகிறவங்க எல்லாரும் இதை தான் செய்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் திருந்துறானா? திருந்த மாட்டாங்க. ஏன்னா யாருமே அவர்கள் மேலே பெருசாக தடைகள் போடுறதில்ல. போடுறவங்க போடுறாங்க, ஆனால் சின்ன சின்ன நாடுகளாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய நாடுகள், பெரிய டீமாக இருக்கிறவங்க, முக்கியமாக அரபு நாடுகள்கிட்ட இருந்தால் எரிபொருள் வருது, இவங்கெல்லாம் தான் தடை போடணும். ஆனால் தடையெல்லாம் போடுறதில்ல. அவங்க இஸ்ரேலை வந்து வாயில மட்டும் பேசிட்டு என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காம விடுறனால அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செய்யற காரியத்தவே திரும்ப திரும்ப தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அரபு நாடுகள்ல புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை நாள் வந்து இவங்கெல்லாம் தப்பிச்சிட்டு இருப்பாங்க? எல்லாம் காசா இருக்கிற வரையும் தான். காசா இருக்கிற வரையும் தான், பாலஸ்தீனம் இருக்கிற வரையும் தான் அவங்களுடைய பார்வை சவுதியை நோக்கி போகாமல் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய முதல் டார்கெட் பாலஸ்தீனமா இருக்கு. எப்பயுமே இஸ்ரேலுக்கு வந்து கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காங்க. அதுல நெத்தன்யா இருந்தாலும் இல்லாட்டினாலும் அடுத்த ஆட்சிக்கு வரவங்க கூட வந்து காசாவிட்டுலாம் வந்து பாசமா அன்பாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க இந்த போரை தொடர்ந்து செய்யறதுக்கான ஐடியாவை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனாலும் அப்பப்போ எதிர்கட்சி தலைவர்கள் வந்து இப்போ நெத்தன்யாவை செய்யறது தப்புன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தப்புன்னு சொல்லுவாங்கன்னா, அப்படி சொல்லி தான் நம்ம அந்த இடத்த நாம பிடிக்கணும்னு நினைப்பாங்களோ தவிர மற்றபடி என்னைக்குமே காசாவுக்கு அவங்க நல்லது செய்யறது அப்படிங்கிறது வந்து இருக்கவே இருக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு சவுதி என்ன நினைக்கணும்னா, இன்னைக்கு பாலஸ்தீனத்தை நம்ம விட்டுட்டோம்னா அடுத்து பாலஸ்தீனத்தை முடிச்சுட்டு அவங்க அடுத்த இடத்துக்கு எங்க வந்துருவாங்க, சவுதிக்கு வந்துருவாங்கன்னு பயப்படணும். அதனால என்ன பண்ணுவாங்க, அப்படி ஒரு நிலைமை வரும்னா அது நம்ம பக்கத்தால வர்றதுக்கு முன்னாடி அவங்கள தடுக்கணும்னு சொல்லிட்டு காசாவுக்காக இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இன்னுமே காசால போர் நடக்குதுன்னு நம்ம சொல்லணும். இதுல இந்த அரபு நாடுகள்லாம் வந்து நாளைக்கு இதே பிரச்சனை அவங்களுக்கு வரும்போது தான் அப்ப நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஹெல்ப் பண்ணாம போயிட்டுமே நினைச்சு கஷ்டப்படுவாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் முழுவதும் ஆர்ப்பாட்டம் வெடிச்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் 25க்கும் மேற்பட்ட பகுதிகளில் வந்து ஆர்ப்பாட்டம் வந்து செஞ்சுருக்காங்க. நிறைய இடத்த வந்து எரிச்சு விட்டு, பேனரை எரிச்சு, பொருளெல்லாம் போட்டு என்னென்னமோ பண்ணி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரும் கலவரம் மாதிரி ஆக்கி விட்டாங்க. இஸ்ரேலுக்குள்ளே போய் பார்த்தாவே ஏதோ ஒரு பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, பெரும் கலவரம் போயிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த அளவுக்கு 70 வருஷத்துல இல்லாத அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்ப்பாட்டத்தை பெருசு பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு எதிராக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நெத்தன்யாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காசாக்குள்ள ஸ்பெஷல் டீம் அனுப்பி நம்ம சண்டை போடுவோமா போட மாட்டோமானே தெரியாம உட்காந்துருக்காரு. இதுல வேற இது வேற போட்டு என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் பெருசு பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தை வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டு மொத்தமா இஸ்ரேலுடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லாத்தையுமே ஸ்ட்ரைக் பண்ணி நிறுத்திட்டு ஒரு பொது இடத்துக்கு கூடுறதும், அங்க வந்து பத்தி போடுறதும், பொம்மைகள் எல்லாம் போட்டு எரிக்கிறது. அதுக்கு வேற என்ன பண்றாங்க, நெத்தன்யாவுடைய மூஞ்சியை வச்சுட்டு எதிர்ப்பை காமிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இந்த ஆர்ப்பாட்டமாவது வந்து நெத்தன்யாகுடைய முயற்சியை வந்து காசாக்குள்ள தடுத்து நிறுத்துதான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.